முருகா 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 முருகா. வேலும் மயிலும் துணையாய் கொண்டு, வேலும் மயிலும் துணையாய் கொண்டு, வேலும் மயிலும் துணையாய் கொண்டு, வேலும் மயிலும் துணையாய் கொண்டு, துன்ப வேரது நீக்க என் முன்னம் வருவாய், துன்ப வேரது நீக்க என் முன்னம் வருவாய். வேலும் மயிலும் துணையாய் கொண்டு, துன்ப வேரது நீக்க என் முன்னம் வருவாய். பாரது போற்றும் பார்வதி மைந்தா, பாரது போற்றும் பார்வதி மைந்தா, பார்வதி மைந்தா, பார்வதி மைந்தா, பாரது போற்றும் பார்வதி மைந்தா, இரது வினையும் தலைவாய் நீயே. பாரது போற்றும் பார்வதி மைந்தா, எம் ஈரது வினையும் களைவாய் நீயே. முருகா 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 முருகா. வருவாய் மயில் மீதினிலே முருகா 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 முருகா.